தமிழகம் திராவிட மண் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என மக்கள் தேர்தல் மூலம் தெரிவித்துள்ளனர். துரை வைகோ பேட்டி. கோவை கொடிசியாவில் திமுக சார்பில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் பங்கேற்பதற்காக மதிமுக தலைமை கழக செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ சென்னையில் இருந்து விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். பின்னர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்திய கூட்டணிக்கு வெற்றி பெற வைத்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா இந்த விழா என தெரிவித்த அவர், திமுக அரசில் 3 ஆண்டு கால சாதனைக்கு கிடைத்த வெற்றி என்றுதான் பார்க்க வேண்டும் எனவும், தமிழக திராவிட மண் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்றும் மக்கள் வாக்குகள் செலுத்தி விடை அளித்துள்ளனர் என்றார். திமுக கூட்டணியில் மதிமுக தொடரும். தமிழ்நாடு முழுவதும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கட்சியை வலுப்படுத்தும் விதமாக சுற்றுப்பயணம் செய்ய உள்ளேன் என கூறினார். மறுபடியும் திமுக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம். அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் ஆயத்தமாகவும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என்றார். மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை தமிழக அரசு இதுவரை உயர்த்தும் என அறிவிக்கவில்லை, அது ஒரு வதந்தி என தெரிவித்தார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை மதிமுக திமுக கூட்டணியில் தொடரும் எனவும் கூறினார். மக்களவை தேர்தல் வெற்றி என்பது மாற்றத்திற்கான ஒரு ஆரம்பம். பாஜகவிற்கு என தனி பெரும்பான்மை கிடையாது. கடந்த 10 ஆண்டில் பாஜக மக்கள் விரோதத்திற்கு எதிரான சட்டங்கள் கொண்டு வந்துள்ளனர். இனி அதற்கு இடமில்லை. புதிய ஆரம்பம் புதிய நம்பிக்கை கொடுத்துள்ளது என குறிப்பிட்டார். மத்திய அரசின் சர்வாதிகாரி போக்கு முடிவுக்கு வந்துள்ளது. நாடாளுமன்ற செயல்பாடுகளில் முடிந்த அளவுக்கு பாஸ்மார்க் வாங்க வேண்டும். தமிழக மக்களின் நலனுக்காக நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்படுவேன். தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக வாஷ் அவுட். பாஜகவினர் 11 இடங்களில் டெபாசிட் இழந்துள்ளனர். தமிழகம் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசம் மதவாதத்திற்கான மண் அல்ல என தேர்தல் மூலம் தெரிய வந்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிட்டு 8% வாக்குகள் பெற்று இருப்பது பாராட்டத்தக்கது. மதிமுகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கொள்கை ரீதியான பல வேறுபாடுகள் இருந்தாலும் சீமானின் உழைப்பை பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம் என்றார். மேலும் மாஞ்சோலை விவகாரத்தில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக அரசு நிற்க வேண்டும், அரசு தேயிலை தோட்டங்களில் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் மதிமுக தொடரும். அந்த கூட்டணி எங்களுடைய கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
கடந்த முறையில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் அவங்க மகத்தான வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையான ஆட்சி அமைச்சிருந்தாங்க பாஜக. இந்த சொன்னா தற்பொழுது பெரிய அளவில் இடங்கள் கிடைக்காதனால கூட்டணி முறையில் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் ஒரு சக்தி அங்கே இருக்கு. எப்படி இருக்கு இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருக்கு? அந்த கூட்டத்தொடரில் எப்படி போகும்? அவங்க கொண்டு வர திட்டங்கள்லாம் எந்த மாதிரி இருக்கும்?
நான் ஏற்கனவே இந்த ரிசல்ட் வந்தவுடனே சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, இது ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி, ஒரு புதிய ஆரம்பம். மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்திங்கிறத முறியடிச்சிருக்கிற இந்த தேர்தலுடைய முடிவுகள். முன்னாடி பேர் இன்னைக்கு ஒரு தனிப்பெரும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது.